வணக்கம் நண்பர்களே. ரெண்டு தீ திராவிடத்தையும் ஒழிக்க சிறந்த நபர் அண்ணாமலை, சந்தேகமே இல்லை. இப்போ இது மக்கள் சாதாரண ஏழை ஒரு படிப்பறிவில் கொஞ்சம் உண்மை தெரியறதுக்கு அதில் ரத்தத்துலேயே அப்படி ஊறி இருக்கும். எதை நான் அதே ஓட்டை போட்டு அப்படி பழகிருக்கும். அவனுக்கு தெரியாதுல்ல என்ன எவ்வளோ சாப்பிட்றான்னு அடித்து பல்லாயிரம் கோடி. இப்போ இதில் என்னென்னா, இப்போ சொல்கிறான் மதவாதன், ஆனால் இவனுக்கு முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு வேணுங்கிறான், விஜய் காரணம் பண்ணுறாங்க. அந்த இதெல்லாம் நடந்துக்கிட்டு உங்களுக்கு தெரியும். அது முஸ்லீம் கிறிஸ்டின் சாலிடாக டுவெண்ட்டி பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் ஜம்ப் ஆகி வந்துடும், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் இந்த சொர்ணக்கட்டை இந்துக்கள் ஓட்டு போடுவோம்ல அதில், ஆமாம். அதனால் இது என்னென்னா இப்படி எப்படி வருதுன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, சொல்கிற மதவாதங்கிறல்ல. இப்போ அதே இது போன தடவையும் சீஃப் மினிஸ்டர்லேருந்து மாற்றினாங்க குஜராத்தில். இப்போ மறுபடியும் ரெண்டு இருபத்தேழு எலெக்ஷன் வருதுன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இதுக்கும் மெஜாரிட்டி சூப்பராக வந்தது. அப்படி சீஃப் மினிஸ்டர் தவிர எல்லாத்தையும் மாற்றுறாங்க. ஸோ அவங்க ஆன்டி கொஸ்டின் மாற்றுறாங்க. அப்படி தைரியம் இருந்தால் இவர் மாற்ற வேண்டியது தானே. இவர் கட்சிக்காரனையெல்லாம் மாற்றி பண்ணுறாரு ஸ்டாலின் சிஎம். ஆனால் இந்த இந்த மாதிரி எல்லாரையும் மாற்ற வேண்டியது தானே. மந்திரி மந்திரியே இலாக்கலா மந்திரி உள்ள வச்சுருந்தார், தியாகிங்கிறாரு. அவ்வளோ பேரையும் மாற்றிட்டு புது ஆளை போட வேண்டியது தானே, ஈஸி வழி. கட்சிக்காரனை பண்ணாக்க அவன் அதிருப்தி ஆவான். அது நமக்கு இதை பற்றி நல்லது தான். அப்போ தைரியம் இருக்கா அப்படி தான் இதில் சொல்கிறது. அவர் சொல்கிற பாணியில் தைரியம் இருக்கா? அவங்க பண்ணுறாங்கல்ல எல்லா பக்கமும். ஏன்னா வருஷம் முழு தெரிஞ்சினாலும் அரசியல் பண்ணுறவங்க. இப்போ பீகார் முடிஞ்சப்பறம் பாரு இங்கே என்ன களமான போது. ஏற்கனவே பாண்டா இருக்கார், வீடியோ கொடுத்துருக்கோம். பார்த்தா அதுக்கு கரூர் நடந்து போச்சு. இதில் விஜய் எங்கே போனாலும் சரி, ஆளுகளை சி சிஎம் காலம் இழுத்தாலும் சரி, இல்லை இந்த பக்கம் வந்தாலும் சரி, எப்படியும் கதை முடிய போகிறதான். என் கதை முடியும்னு அதில் இப்போ ஐம்பது பர்சன்ட் இருக்குன்னு ஒரு தேர்தல் கணிப்பு போட்டு உட்காந்துட்டுருக்காங்க. ஏற்கனவே நாற்பத்தஞ்சு கீழே போய் இன்னும் கடைசியாக வந்ததில்ல அதுலேயும் கீழே போயாச்சு. அது எவனோ சும்மா அப்படி பைசா கொடுத்து எடுக்கிறதாங்க எங்கள் சார்பான்னு ஏதோ ஒரு பிரிண்டிங் மீடியா சொல்லுவோம். அதை ஒத்தி நாளைக்கு பார்த்தா டிவிலாம் போட்டு உட்காந்துட்டு அவங்க சார்பு டிவியில். அது மாதிரி கரெக்டாக களமாடணும். இந்த மூணு பேர், இதில் ரெண்டு பேர் யங்ஸ்டர், அண்ணாமலை விஜய் சேர்ந்தா கதை அதோ கதியாயிரும், டபுள் தான். ஸோ இவன் வந்து எல்லாம் ஒன் பை ஒன் உள்ளே போகிறது தானே எல்லோரும். அங்கே கரெக்டாக நடக்கிறதுனால அவங்க மாற்றி பண்ணுறாங்க. இங்கே யாரையுமே கரெக்டாக இல்லை, மாற்ற முடியாது. அது எலெக்ஷனுக்குள்ளே எல்லாம் மாற்றிடுறாங்க, கம்ப்ளீட்டாக மாற்றி புதுசாக கொண்டு வந்துடுறாங்க. அது ஜனநாயகத்துக்கு வழிவகுக்கிறது. இவன் சும்மா அது இது இது பண்ணிகிட்டு இருப்பான் மதவாதம்னு. என்ன மற்ற சாமரம் வீசுகிற நபர்கள்.